இந்த முருகனுக்கு ரொம்ப உகந்தது இந்த கிருத்திகை விரதம் சொல்றாங்க இல்ல அது எதனால அப்படி சொல்றாங்க கிழமையில செவ்வாய்க்கிழமை திதியில சஷ்டி திதி நட்சத்திரத்துல கிருத்திகை முருகனுக்கு உகந்தது இது கந்த புராணத்திலேயே வருது சிவபெருமான் வாக்காவே இருக்கு சிவபெருமான் சொல்ற யாரெல்லாம் வந்து இந்த கிருத்திகைக்கு விரதம் இருக்கிறாங்களோ எவரேனும் நுந்தம் பகல் இடை இன்னவன் நோன் தாள் இந்த விரதம் இருந்தாங்க அப்படின்னா தம் தம் குறை பரம் பரம்தனை நல்குவோம் குறையெல்லாம் நல்லா இருப்பாங்க நான் வரம் தருகிறேன் என்று சிவபெருமான் வரம் கொடுத்த காரணத்தால் கிருத்திகை விரதம் என்பது முருகனுக்கு சிறப்பு இருக்கு ஒரு வேல் கொடுத்தீங்க சுடுவது சூடு சுடுறத சூடுன்னு சொல்லுவோம் படுவது பாடு நான் என்ன பாடு படுற கஷ்டத்தை சொல்லுவோம் அது மாதிரி வெல்வதுதான் வேல் என்று மாறி சோ வெற்றியவே கையில கொடுத்திருக்காரு அவர் சாப்பாடு தேங்க்யூ